அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அன்பார்ந்தவர்களே, சமீப காலமாக கணவன் மனைவிக்கு மத்தியில் பிரச்சனைகள் அதிகரித்து வரும் சூழல் இருக்கிறது. அநேகமானவர்கள் பிரச்சனைக்கு மனைவி மாத்திரமே காரணம் என்பது போல் எண்ணிக்கொள்வதாலும், தன் புறத்தில் எந்த தவறும் இருப்பதில்லை என்று முடிவு செய்வதாலும் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணப்படாமல் அது நீண்டு கொண்டே செல்கிறது. நாணயத்திற்கு இரண்டு பக்கங்கள் இருப்பது போல் குடும்பம் என்பது கணவன் மற்றும் மனைவி ஆகிய இருவரால் ஆனது. இதில் ஒரு பக்கத்தை மாத்திரம் எப்போதும் தவறு நடப்பதற்கான வாய்ப்பாக பார்க்காமல், தம் பக்கம் ஏதேனும் குறை இருக்க வாய்ப்புள்ளதா, நாம் சரியான கணவனாக நடந்து கொள்கிறோமா என சிந்திப்பதிலும் அதனை சரி செய்வதிலுமே சீரான மற்றும் வலுவான குடும்பம் அமையும். அந்த வகையில் முன்மாதிரி கணவராக விளங்கிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களது மனைவிமார்களோடு எப்படியெல்லாம் நடந்து கொண்டார்கள், தங்களின் அன்பாலும் அரவணைப்பாலும் எப்படி தங்களது மனைவிமார்களை தன் மீது அதீத அன்பாளர்களாக வசீகரித்துள்ளார்கள் என்பதனை மிக சுவாரஸ்யமாக சொல்லும் என்பதை விட காட்சிப்படுத்தும் ஒரு சிறந்த நூல்தான் இந்த நூல். ஒவ்வொரு கணவனும் அவசியம் வாங்கி படிக்க வேண்டிய அவசியமான நூல். ஒவ்வொரு மனைவியும் தங்களது கணவருக்கு அவசியம் அன்பளிப்பு செய்ய வேண்டிய முக்கியமான நூல். திருமணம் செய்ய இருக்கின்ற ஒவ்வொரு வாலிபரும் கட்டாயம் படிக்க